ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து சமைச்சிருக்காங்க, எஃப்ஜேவும் பாருவும் சேர்ந்துட்டு. ஸோ லெமன் ரைஸும் அப்புறம் ஏதோ வெஜிடபிளும் முட்டையும் சமைச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு ஏதோ சமைச்சு முடிச்சிருக்காங்கப்பா. ஸோ நம்ம சபரி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு இதே வேலையை போயிடுச்சுன்னு சொல்லலாம். நேற்று நைட்டும் சரி இன்றைக்கும் சரி, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் சாப்பிடாதீங்க சார். ஏன்னா ஒருத்தர் வந்து சமைக்க தெரியாமல் சமைக்கிறதும் சமைக்க தெரிஞ்சு சமைக்கிறதும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவர் வந்து பெரிய மனசு பண்ணுறேன் அந்த மாதிரி ஒரு நினப்பில் வந்து ரொம்ப கேவலமாக பண்ணிட்டுருக்காரு. என்னென்னா கேமரா முன்னாடி காமிக்கிறாங்க, சோத்து எடுத்துன்னு வந்துட்டு, இது பாருங்கள் நான் வந்து சாப்பிட போகிறேன், ஆனால் சுத்தமாக நல்லா இல்லை, ஆனால் அவங்க சந்தோஷத்துக்காக நான் வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறேன். இது மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா தங்கச்சி அம்மாலாம் சமைச்சா இந்த மாதிரி சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா கூட நீங்கள் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு திரும்பிட்டு பாருக்கிட்ட சொல்கிறாங்க, பாரு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஏன் நடிக்கணும்னு சொல்கிறீங்க? இதுவே வந்து பாரு வந்து இது மாதிரி செஞ்சுட்டு உங்ககிட்ட சொன்னால் அவன் நடிக்கிறான்னு சொல்லுவாள். அப்போ நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க? விக்ரமும் நேற்று இதுதான் பண்ணிட்டு இருந்தார். நைட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கேமராவில் சொன்னாங்க, நல்லாவே இல்லை, எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்பிட்டு பாருக்கிட்ட சூப்பர்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்தால் நீங்கள் முன்னாடியே சொல்லுங்கள், பாரு இது வந்து நீ ஸ்டார்டிங்கில் அப்ரிஷியேட் பண்ணுற, பட் இன்னும் கொஞ்சம் நீ பெட்டர் பண்ணு, உங்களோட கருத்துக்கள் சொல்லாமல் இல்லைன்னா எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கல.